அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, தர்மபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி தாலுகால ஜருகு என்ற இடத்துல இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது ஜருகுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நல்லம்பள்ளியிலேருந்து தோராயமாக ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே சொத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வலையொலியில் உறுப்பினராக இணைந்து கொள்ளுங்கள். விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம், செம்மண் நிலம். இந்த நிலத்தில் கிணறு, போர்வெல், இலவச மின்சார வசதி போன்ற எந்த ஒரு வசதியும் இல்லை. இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புளியந்தோப்பு. ஸோ ஒரு புளியந்தோப்பு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்கள் கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் காணொலிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். தார் ரோட்லேருந்து உட்புறமாக அந்த நிலம் அமைஞ்சிருக்கு. அதாவது தார் ரோட்லேருந்து இந்த நிலத்திற்கு செல்வதற்கு நல்ல 20 அடி அகல சாலை வசதி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு பண்ணைகள் வைப்பதற்கு இல்லை ஒரு தொழில் சார்ந்த பயன்பாட்டிற்கு இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. விற்பனைக்குள்ள உங்களது எந்த ஒரு சொத்தினையும் எளிமையாக விரைவாக விற்பனை செய்வதற்கு எங்களை அணுகுங்கள். உங்களுடைய சொத்தினை விரைவாக நேர்மையான முறையில் விற்று தருகிறோம் நாங்கள். உங்களிடம் சொத்து விற்பனைக்கு இருந்தால் எங்களை 8220247587 என்ற எண்ணில் அழையுங்கள். இது மாதிரி அருமையான சொத்து விற்பனை அல்லது குத்தகை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி நம் வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கூடவே அந்த மணிப்பத்தானையும் அழுத்துங்கள். இந்த நிலத்தோட உரிமையாளர் ஒரே ஒரு உரிமையாளர். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு 4 ஏக்கர். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட் 25,000 சொல்கிறாங்க. இந்த விலை வந்து பார்த்தீங்கன்னா இறுதியான விலை இல்லை. நீங்கள் நிலத்தில் நேரில் பார்வையிட்டு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து திரையில் இடதுகை பக்கம் மற்றும் காணொலியின் விளக்க உரையில் கொடுத்திருக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அருகில் ஒரு நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.